மாற்றுத்திறனாளிகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாற்றுத்திறனாளிகள் வந்து ஜூன் 1 முதல் வந்து தமிழக அரசு வந்து ஒரு முக்கிய அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அண்ட் இது வரைக்கும் நம்ம சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல்லையும் ஆல் அடிச்சிருங்க. அப்போ தான் நாம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே அப்டேட் ஆகிட்டு இருக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த மாவட்டத்துலேருந்து நம்ம வீடியோக்குள்ளே பார்த்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா, மாற்றுத்திறனாளிகள் வந்து ஜூலை 1 முதல் வந்து தமிழ்நாடு அரசு வந்து உள்ளாட்சிகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து விதிகளை வந்து வெளியிட்டு தற்போது வெளியிட்டிருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா, உள்ளாட்சிகளில் மாற்றுத்திறனாளிகள் நியமனம் செய்வது வந்து தொடர்பான விதிகளை வந்து வெளியிட்டு தமிழ்நாடு அரசு வந்து உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. அது வந்து என்னென்ன விதிகள் அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒவ்வொன்றா பார்க்கலாம். அதாவது ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, விண்ணப்பிக்கும் உள்ளாட்சி அமைப்புகளுக்கு வந்து மாற்றுத்திறனாளிகள் வசிக்க வேண்டும்னு. ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா, விண்ணப்பத்துடன் குற்ற வழக்குகளில் விவரங்கள் மற்றும் சொத்து விவரங்களை வந்து சமர்ப்பிக்க வேண்டும்னு. மூணாவது வந்து பார்த்திங்கன்னா, விண்ணப்பங்கள் வந்து பரிசீலனை செய்ய மாவட்ட ஆட்சி தலைமையில் வந்து குழு வந்து அமைப்புன்னு. இதன் தொடர்ச்சியாக வந்து ஜூலை 1ஆம் தேதி முதல் வந்து விண்ணப்பங்கள் வந்து பெறப்பட உள்ளதுன்னு. நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளில் வந்து 650 மாற்றுத்திறனாளிகளும், ஊரக உள்ளாட்சி அமைப்புகளில் வந்து 2984 மாற்றுத்திறனாளிகளும் வந்து நியமிக்கப்பட உள்ளார்கள்னு தமிழ்நாடு அரசு வந்து தற்போது வந்து தகவல் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஜூலை 1ஆம் தேதிக்கு மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா, மாவட்ட ஆட்சியர் தலைமையில் வந்து குழு வந்து அமைக்கப்பட்டு வந்து மாற்றுத்திறனாளிகள் வந்து விண்ணப்பிக்கலாம்னு, மனுக்கள் பெறப்படும்னு, மனுக்கள் மீதான வந்து பரிசீலனை வந்து செய்யப்படும்னு இந்த அறிவிப்பு வந்து தமிழக அரசு வந்து வெளியிட்டிருக்காங்க. இதை பற்றி நிறைய கருத்துக்களும் நிறைய கேள்விகளும் இருக்குது. தமிழக அரசு வந்து அப்பப்போ வந்து தகவல் வந்து அப்டேட் பண்ணிகிட்ருக்காங்க. மேலும் இதை பற்றி வந்து தகவல் வெளியாச்சுனாலும் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் பண்ணுறேன் நண்பா. ஓகே நண்பா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நம்ம இன்னொரு அப்டேட் சந்திக்கலாம். Thank you.